ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின சின்ன கருத்தை மறக்காம தெரிவிங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க.
கண்ணிலே காந்தம் வைத்த கவிதையை பாடுதே, அன்பே இன்பம் சொல்லவா, காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில்.
தமிழ், உன் ஃபேமிலில இருந்து உன்னை யாரோ பார்க்க வந்திருக்காங்க. தமிழ், உன்னதான் சொல்றேன், உன்னை பார்க்கறதுக்கு யாரோ வந்திருக்காங்க. என்ன, எந்த உலகத்துல இருக்க? உன்னை பார்க்கறதுக்கு உன் ஃபேமிலில இருந்து யாரோ வந்திருக்காங்க. ரொம்ப நேரமா வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரம் போவியா? யாரு தெரியலப்பா, உனக்கு ரொம்ப வேண்டியவங்கன்னு சொன்னாங்க. எங்க வீட்ல தான் என் மேல எல்லாரும் கோவமா இருக்காங்களே, என்னதான் யாரும் பார்க்க வர மாட்டாங்களே, என்னையே பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது யார் வந்திருப்பா? சரி போ, அவங்க பெர்மிஷன் வாங்கிட்டு தான் வந்து நிக்கிறாங்க. சரி நான் பாக்குறேன், நீ போ. யாரா இருக்கும்? அப்பாவா இருக்குமா? அம்மாவா இருக்குமா? இல்லையே, ஃபோன் பண்ணிட்டு வந்திருப்பாங்களே. என்கிட்ட பேசிதான் ரொம்ப நாள் ஆயிட்டுதே. யாரா இருக்கும்?
தமிழ், தமிழ் நின்னு தமிழ், தமிழ் ப்ளீஸ் தமிழ்.
உங்களுக்கும் எனக்கும் எதுவும் இல்லை. எதுக்காக இப்படி என்ன கஷ்டப்படுத்துறீங்க?
இங்க பாரு, சத்தியமா சொல்றேன், எங்க அப்பா இப்படி பண்ணுவாரு எனக்கு சத்தியமா தெரியாது.
உங்க அப்பா பண்ணது இருக்கட்டும், ஆதாரத்தை உங்க அப்பா கிட்ட கொடுத்தது நீங்க தானே?
நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொன்னாரு, அதுக்காக தான் கொடுத்தேன்.
எந்த மடப்பயிலாது கட்டிக்க போற கூட இருந்த போட்டோவை பெத்த தகப்பனுக்கு அனுப்பி வைப்பானா?
அதுதான் நான் செஞ்ச முட்டாள்தனம். படிச்சிருந்தும் எனக்கு அறிவு வேலை செய்யாம போயிடுச்சு. எங்க நீ கிடைக்க மாட்டேங்கிற பயத்துல தான் கொடுத்தேன். அப்பா இப்படி பண்ணுவாரு சத்தியமா எனக்கு தெரியாது. நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கு தான் கேட்காருன்னு நினைச்சுக்கிட்டேன். உன்னை பார்க்காமலோ பேசாமலோ என்னால இருக்க முடியல. அதான் அப்பா கிட்ட போய் விஷயத்த சொன்னேன். முறைப்படி ரெண்டு குடும்பத்திலயும் பேசி முடிச்சிட்டேன்னா நானும் உன்னை சுதந்திரமா சந்தோஷமா பார்க்க வரலாம், நீ என்கிட்ட பேசலாம். அதுக்காக தான் ஆசைப்பட்டு அப்பா கிட்ட சொன்னேன். பொண்ணு பக்கம் தான் போறேன்னு சொல்லிட்டு என்னை எங்க அப்பா இப்படி ஏமாத்துவார்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டேன்.
செய்யற தப்ப செஞ்சுட்டு இப்ப வீட்டை விட்டு வந்து என்ன பிரயோஜனம்?
இங்க பாரு, உனக்கு நல்லா தெரியும் நான் உன் மேல வச்சிருக்க காதல் உண்மைன்னு உனக்கு நல்லா தெரியும்.
காதலிச்சா மட்டும் போதாது, காதலிச்சல பாதுகாக்கணும். அதுதான் உண்மையான காதல். நீங்க மட்டும் பார்க்க வேண்டியதை எல்லாருக்கும் காட்டியிருக்கீங்க.
ஐயோ, அதுதான் நான் செஞ்ச முட்டாள்தனம், அதுதான் நான் செஞ்ச முட்டாள்தனம். என்ன மன்னிச்சிரு தமிழ், என்னால அந்த குற்ற உணர்ச்சியில இருந்து வெளியில வரவே முடியல. நீ எனக்கு கிடைக்கணுங்கிற ஆர்வத்துல இந்த மாதிரி பண்ணிட்ட. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் தமிழ். பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு. என்னால ஆஸ்பத்திரியில எந்த ஆபரேஷனும் பண்ணவே முடியல. பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது.
எங்க அப்பா அழுது நாங்க பார்த்ததே இல்லை தெரியுமா? எங்க அம்மா சிரிப்பா தர அவங்க முகத்தை எதையுமே பார்க்க முடியாது. என் குமாரப்பா கோவப்பட்டோ அழுதோ நாங்க பார்த்ததே கிடையாது. ஆனா எங்க குமாரப்பா சாப்பிடாம 4 நாளா இருக்காரா. எப்படி இருக்கும் எனக்கு? என் வாழ்க்கை என்ன ஆகுமோ யாதாகுமோன்னு எப்படி பயந்து போயிருக்காங்க. உங்க அப்பா எப்படி எல்லாம் மிரட்டி இருக்காரு தெரியுமா?
நானும் அப்போ மிரட்டி தான் வச்சிருக்கேன். அந்த போட்டோ மட்டும் வெளியில வந்துச்சுன்னா என்ன உசுரோட பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். சத்தியமா சொல்றேன், உன் போட்டோ வெளியில வந்ததுன்னா அடுத்த நொடி நான் உசுரோட இருக்க மாட்டேன். எங்க அப்பா மிரட்டி இருக்காரு. ஆனா இப்ப நான் சொல்லிட்டு வந்து நினைச்சு பயந்து தான் இருப்பாரு. சத்தியமா எந்த தப்பும் பண்ண மாட்டாரு. உங்க குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு அவர் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, அதனாலதான் அப்படி பண்ணிருக்காரு. சத்தியமா எதுவும் பண்ண மாட்டாரு. என்ன நம்பு தமிழ், ப்ளீஸ் என்கிட்ட பேசு தமிழ். பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு தமிழ்.
உங்களுக்கும் எனக்குமான உறவு முடிஞ்சு போச்சு. இனி இதை பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. இனி நான் நினைச்சாலும் உங்க கூட வாழ முடியாது.
அப்படி மட்டும் சொல்லாத, நான் சொல்லிட்டேன், அப்படி மட்டும் சொல்லாத.
சத்தியமா சொல்றேன், நான் இனி உங்க கூட சேர்ந்து வாழ மாட்டேன். என்னால வாழ முடியாது. என் குடும்பத்தாருக்கு சம்மதிக்கவும் மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம வீட்டுக்கு வாழ வர போற மருமகன்னு தெரிஞ்சும் அவ புகப்படுத்தின வெளியே விட்டுருவேன்னு ஒரு மாமனாரை மிரட்டி இருக்காரு. எந்த நம்பிக்கையில நான் அந்த வீட்டுல வந்து வாழ முடியும்? மாமனாருங்கிற அப்பாக்கு சமம். ஒரு அப்பா பண்ற வேலையாது. எந்த நம்பிக்கையில நான் உங்க குடும்பத்துல இருந்து வாழ முடியும்? உங்க அப்பா முன்னாடி எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அத பத்தி எங்களுக்கு கவலை இல்ல. இனியாவது அவர் திருந்தி வாழ்ந்திருக்கணும், வாழல. எந்த நம்பிக்கையில நான் உங்க குடும்பத்துல இருந்து வாழ முடியும்? இத்தனை வருஷம் ஐயோ பகைய மனசுக்குள்ள வச்சுட்டு இருந்திருக்காரு. அந்த வீட்டுல நான் எந்த நம்பிக்கையில நான் வாழ முடியும்? நாளைக்கு உங்க அப்பா கூட உங்ககிட்ட இருக்காதுன்னு என்ன நிச்சயம் இருக்குது?
என்னடி இப்படி எல்லாம் பேசுற? நான் ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டா என் வேலையில கண்ணும் கருத்துமா இருந்தேன். அதுல நல்ல முன்னேறிக்கிட்டு இருந்தேன், பேரு புகழோட வாழ்ந்துகிட்டு இருந்தேன். நீ தானே காதலுக்கு எதிர்னு என் முன்னாடி வந்த. உன் மேல இப்ப பைத்தியமானதுக்கு அப்புறம் என்னை விட்டுட்டு போறேன்னு சொல்ற. என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? எங்க அப்பா பண்ண தப்புக்கு என்ன தனிச்சிட்டு இருக்கியா? பைத்தியக்கார மாதிரி ஒன்னையே நினைச்சிட்டு இருக்க. பெங்களூர்ல முக்கியமான ஒரு ஆபரேஷன், அதை பண்ணு நான் வேர்ல்ட் லெவல்ல ஃபேமஸ் ஆவேன். அதையே தூக்கி எறிஞ்சிட்டு உன்னை பார்க்க வந்திருக்க. அப்போ நீ எந்த அளவுக்கு எனக்கு முக்கியத்துவம்னு பாத்துக்க. நீ என்னன்னா உங்க அம்மா அழுறாங்க உங்க அப்பா அழுறாங்கன்னு என்ன ஒதுக்கி வைக்கிற, என்ன கஷ்டப்படுத்துற, அப்படிதானே? அப்ப நான் மட்டும் சந்தோஷமா இருக்கேனா சொல்லு? என் வாழ்க்கையில நான் அழுததே கிடையாது. ஆனா இப்ப தானே தானே நான் அழுதுகிட்டு இருக்கேன். உங்க அம்மா அப்பா அழுறாங்கன்னு கவலைப்படுறிய, நான் அழுதுனா நீ ஒரு நிமிஷம் கவலைப்படுறியா? அப்போ நீ என்ன காதலிக்கல, சும்மா நடிச்சிருக்க, அப்படிதானே? இங்க பாரு, என் காதல் உண்மை. நான் உன்னை உசுறு உசுரா காதலிச்சேன். நீ என்ன காதலிக்கிற, என்னை விட்டுட்டு போனால் மட்டும் கனவு காணாத. அப்படி ஒண்ணு நான் கேன பையெல்லாம் கிடையாது உன்னை விட்டு கொடுக்கறதுக்கு. இங்க பாரு, நானா உன்னை தேடி வரல, நீ தான் என்ன தேடி வந்த. இப்ப நீ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன வேடிக்கை காட்டுறியா என்ன? என்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கா? பூனாக்கும் தமிழ்நாட்டுக்கும் நாளால அழுதுட்டு இருக்க முடியுமா? உனக்கு மரியாதை சொல்லிட்டேன், ஒழுங்கா கல்யாணம் பண்ணதுக்கு வழியை பாரு. நீ படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ண நினைச்சேன். ஆனா இப்ப என்னால முடியாது. பூனாக்கும் தமிழ்நாட்டுக்கு என்னால ஆளால அலைய முடியாது. நீ எனக்கு கிடைப்பியா கிடைக்க மாட்டியான்னு நான் பயந்துகிட்டு சாக முடியாது. அதே மாதிரி நீ இல்லாமலும் என்னால வாழ முடியாது. இனி வேற ஒருத்தையும் என்னால ஏறெடுத்தும் பார்க்க முடியாது. உன்னை மறந்து தொலைக்கலாம்னு பார்த்தா என்னால மறக்கவும் முடியல. இங்க பாரு, நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம், புரியுதா? உன் ஃபேமிலிக்கும் தெரிய வேண்டாம், என் ஃபேமிலிக்கும் தெரிய வேண்டாம். நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீ பாட்டுக்கு படிக்கவா, நான் என் கரியரை பாக்குறேன். நீ படிச்சு முடிச்சுட்டு வெளியில வா, நானும் என் கரியர்ல ஜெயிச்சு நிப்பேன். அதுக்கப்புறம் வாழ்க்கை தொடங்கலாம். என்ன நான் சொல்றது சரிதானே?
என்ன பேசிட்டு இருக்கீங்க?
இங்க பாரு, நான் உண்மையா உன்னை விரும்புறனாலதான் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கேன். நான் ஒண்ணு இப்பவுமே வாழ்க்கை தொடங்கணும்னு சொல்லலையே, இப்பவுமே குழந்தை குட்டி எல்லாம் பெத்துக்கணும்னு நான் சொல்லலையே. கல்யாணம் மட்டும் பண்ணுவோம். எனக்கு நீ, உனக்கு நான் அப்படிங்கிற ஒரு உறுதி எனக்கு வேணும். ஒரு நிச்சயம் எனக்கு இருக்கணும். படிப்பெல்லாம் முடிச்சிட்டு வா. எப்படி 25 வயசு ஆகும், உனக்கு ஒரு மெச்சூர் வந்துடும். நானும் என் கரியர்ல ஜெயிச்சு நிக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லா சமூகத்தோட வாழ ஆரம்பிக்கலாம். அதுக்குள்ள ரெண்டு குடும்பத்தையும் நான் சேர்த்து வைக்கிறேன். இல்ல நான் எங்க அம்மா அப்பா பாக்குற பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன், உன் குடும்பத்தை வந்து வாழ மாட்டேன் அப்படி இப்படின்னு ஏதாவது டைலாக் பேசிட்டு இருந்த இப்பவுமே கல்யாணம் பண்ணி வாழ வச்சுவேன், பாத்துக்க.
என்ன மிரட்டுறீங்களா என்ன?
உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்படி கல்யாணம் பண்ணணும்னு எனக்கும் தெரியும். அதை நான் விரும்பல. ரெண்டு குடும்பத்தை சமூகத்தோட தான் வாழணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதுல நீ ஏன் மண்ணள்ளி போட்டாத? முட்டாள்தனமா யோசிச்சு தேவையில்லாத முடிவு எடுத்துறாத. அடுத்த வாரம் ரிஜிஸ்டர் மேரேஜ், அதுக்கான ஏற்பாடோட வாரேன். ஒழுங்கா வந்து கழுத்து போட்டு கல்யாணத்தை முடிக்கிறேன், புரியுதா?
என்னால இப்ப தமிழ்நாட்டுக்கு வர முடியாது.
நான் வந்து கூப்பிட வாரேன், உன்னை வந்து கூட்டிட்டு போறேன். கல்யாணம் பண்ணி அதே மாதிரி பத்திரமா அங்க கொண்டு விட்டுட்டு போறேன். வர மாட்டேன் வைக்க மாட்டேன்னு என்ன டார்ச்சர் பண்ணுன சொல்லிட்டேன், கொன்னு போட்டுருவேன். அடுத்த திருப்பெல்லாம் வரும்போது இப்படி கெஞ்சிக்கிட்டா இருக்க மாட்டேன். வா, நான் வந்திருக்கணும், புரியுதா? கஷ்டப்படுத்துறாத, என்ன கஷ்டப்படுத்துறாத, நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும். பைத்தியமா அப்படி ஆக்கிட்டு இருக்கேன். என்ன பைத்தியமா? பைத்தியம் பிடிச்ச மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கேன். நீ பாட்டுக்கு ஜாலியா இருக்க. ச்சே, இதான் உங்க காதலாடி. ச்சே, உன்னெல்லாம் போய் மனசார விரும்பின பாரு. உன்னை பார்க்க முடியலையே, உன்கிட்ட பேச முடியல, நீ எப்படி இருக்க, என்ன செய்திருக்கேன்னு ஒவ்வொரு நிமிஷமும் நான் அப்படி வேதனைப்பட்டேன். நீ இன்னும் அப்படியே தானடி இருக்க.
அதான் உங்களுக்கு வந்தாதானே வலி, எங்களுக்கு வந்த வலி இல்லல்ல. நான் தூங்கியே 4 நாள் ஆகுது, சாப்பிட்டு பல நாள் ஆகுது. நான் குடும்பத்தை பாப்பனா இல்ல உண்மையிலே நேசிச்ச உங்களை நான் பாப்பனா? உங்க அப்பா என்ன அசிங்கப்படுத்துவேன்னு மிரட்டி இருக்காரு. நான் எதுக்கெல்லாம் பயப்படுவேன்?
அவர் மெட்டலுக்குலாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். அப்படி எதுவும் பண்ண மாட்டாரு. அப்படி பண்ணினாருன்னா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நான் செஞ்ச முட்டாள்தனத்தை நானே மாத்துவேன். அப்படி மீறிலாம் விட மாட்டாரு. தைரியமா இரு. உங்க அம்மா அப்பா கிட்ட நான் போய் பேசுறேன். அடுத்த வாரம் நம்ம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்றோம். ரெடியா இரு.
படிக்கிற வயசுல படிக்காம காதல விழுந்தா இப்படிதான். சந்தோஷமா படிச்சு லீவுக்கு வீட்டுக்கு போனோமா, வந்து ஃப்ரெண்ட்ஸோட படிச்சோமா, காலேஜ்ல சந்தோஷமா இருந்தோமா, கல்லூரி படிப்பை முடிச்சோமான்னு இல்லாம இந்த காதல் கிதல்னு வந்ததுனால நான் இப்ப எல்லாத்தையுமே இழந்து நிக்கிறேன். என் கல்லூரி பருவமே போச்சது. இப்ப நான் இவனுக்கு மனைவி ஆகணுமா? நான் மனைவியானா எப்படி படிக்க முடியும்? என் எதிர்காலம், என் கனவு எல்லாம் என்னத்துக்கு ஆகுறது? போச்சு, எல்லாம் போச்சு. என் தலையில நானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டேன். போச்சு, எல்லாம் போச்சுது, போச்சுது, எல்லாம் போச்சுது.
போவோம் போவோம், மெதுவா தான் போவோம். அதை நல்லா தள்ளு போவோம். அப்பா தள்ளணுமாண்டியா? நீயே தள்ளணும், அப்பதானே நீ சீக்கிரம் நடக்க முடியும். தள்ளு பாப்போம். ஆமா சின்ன குட்டி, நீ தான் வண்டி தள்ளணும், அப்பதானே சீக்கிரம் நடக்க முடியும். ஐயோ பிள்ளைக்கு பசிக்குன்னு நினைக்க. அப்பா கிட்ட வரையாடா வா. காலையிலே விளையாட விட்டது, வெயில் வந்துட்டு வீட்டுக்குள்ள போமாடா. வேண்டாமா? நீ என்னடா சொல்ல போற? வேண்டாமா? 4 மணிக்கு வெளிய முத்தத்துக்கு வந்தோம், மணி 7 மணி ஆயிட்டுடா. உங்களுக்கு தூக்கம் வரும்ல, வாங்க போலாம். தங்க குட்டிகளா, வெயில் வந்துட்டு பால் குடிச்சிட்டு அப்புறமா வந்து விளையாட வரலாம். டேய் வேண்டாம்னு சொல்லக்கூடாது, நம்ம வீட்டுக்குள்ள போவோம், வெயில் அடிக்கலாம். ரோகிணி எந்திரிச்சிருப்பாளான்னு தெரியலையே, பாவம் விடிய விடிய முடிச்சிருந்துட்டு இப்பதான் தூங்குனான். என்ன பண்ண? டேய், நம்ம கடைக்கு போயிட்டு வரலாமா? என்னடா சிங்கி குட்டி, வேற எந்த வார்த்தையும் பிள்ளைகளுக்கு சொல்ல தெரியாதுல்ல, அப்ப மட்டும் தான் சொல்ல தெரியும். இந்த தங்க பிள்ளைகளா அப்பா சிங்கி குட்டிங்களா வாங்கடா, அப்பா கிட்ட வாங்க. அப்ப தள்ளணுமா வண்டியா? சரி, அப்ப தள்ளுவேன். நம்ம அப்படியே சுத்தி இந்த வீட்டை சுத்தி சுத்தி ரவுண்ட் அடிக்கலாம். சரிப்பா பாரு பிள்ளைகளுக்கு. ஐயோ இவனுக்கு பசி எடுத்துட்டு நினைக்க. அம்மா தூங்கிட்டுலடா இருக்கா? ஐயோ இவன் பசிதான் கேட்கான். அவ தூங்கிட்டுலாம் இருப்பா. டப்பா பாலும் கொடுக்க கூடாதுன்னு சொன்னாலே. சரி, கடைக்கு போயிட்டு வந்துருமா? வாங்க வாங்க, நம்ம கடைக்கு போவாங்க. நீ ஏன் எந்திரிச்சு வந்தா?
மணி என்ன ஆகுது? இவனை எப்படி உங்களை இருக்க விடுவானுங்க? சரி என்னங்க, உங்களுக்கு காப்பி போட்டு கொண்டு வந்திருக்கேன், குடிங்க. இவனை நான் பாத்துக்கிடுதேன்.
ஏய், நீ நிறைய தடவை தூங்குன, மாத்திரை வேற போட்டிருக்க. நீ போய் தூங்க, நான் உன்னை பாத்துக்கிட்டேன். நான் போய் கடையில போய் இட்லி வாங்கிட்டு வரட்டுமா?
நீங்க போய் வாங்க போறீங்களா?
ஆமா, நான் போய் உங்களை கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வரேன். நீ படுத்து தூங்கு, நான் உங்களை கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வரேன்.
சரி பிறகு வாங்கலாம், முதல்ல இந்த காப்பியை குடிங்க.
நீ எதுக்குடி போட்ட? தூங்க வேண்டியதானே நீ பாட்டுக்கு. நான் தான் பிள்ளைங்களை பாப்பேனே.
அவன் இவ்வளவு நேரம் அழாம இருந்ததே பெரிய விஷயம்.
எங்க அப்பமே அப்பா அம்மா அம்மான்னு கேட்க ஆரம்பிச்சுட்டான்.
அவனுக்கு பசி எடுத்திருக்கும்.
நீ ஒன்னும் சாப்பிடலன்னு. சரி, நானே போய் ஏதாவது வாங்கிட்டு வந்துடட்டுமா?
எனக்கு இட்லி வேண்டாம்.
இப்ப என்ன வேணும்?
பொங்கல் வாங்கிட்டு வரீங்களா?
வேற எதுவும் வேணுமா?
பொங்கல், பூரி, அப்புறம் வேற என்ன கிடைக்கும்?
உனக்கு என்ன சாப்பிடும் போல இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வரேன்.
ஒரு தோசை.
சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன். பிள்ளைகள் பாத்துக்கண்ணு, கண்ணு கட்டுமா பாரு, பிள்ளைகள் வேற யார்ட்டையும் கொடுக்காத.
சரி, நான் கொடுக்க மாட்டேன், நீங்க பார்த்து வாங்கிட்டு ஓடியாங்க. எனக்கும் ரொம்ப பசிக்குது.
இப்ப வாங்கிட்டு வந்துடுவேன், சரியா? நான் வேணா ஒருத்தர் தூக்கிட்டு போட்டுமா?
வேண்டாம், ரெண்டு பேருக்கும் பசி எத்தணும்ல.
நீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொடு, சரியா? நீ கெதி இல்லாம இருந்த இரு, நான் வாங்கிட்டு ஓடி வந்துடுறேன்.
சரி.
நீ ரூமுக்குள்ள போ, நான் வரேன்.
சரிங்க, இந்தாங்க இந்த காப்பி குடிச்சிட்டு போங்க.
வேணாம் வேணாம், அது நீ குடி, நேரம் ஆயிரும், நீ பட்னியா கிடக்க. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
தெரிஞ்சு போச்சு, நீங்க வெளியில போறீங்கன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சு. தங்க பிள்ளைல அம்மா கிட்ட வாங்க, அப்பா கடைக்கு போயிட்டு வரட்டும்.
அவனும் பிளான போட்டானுங்க. தங்க பிள்ளை வாங்க வாங்க வாங்க, அப்பா கிட்ட வாங்க, அப்பா கிட்ட வாங்க.
இதையாவது குடிங்களேன்.
நீ குடி, உனக்கு தான் தெரியல, நீ குடி.
நான் போட்டுக்கிடுதேன், இந்தாங்க குடிங்கங்க.
நீ குடி, நீ குடி. தங்க பிள்ளை வேலை, அப்பா கிட்ட வா. சிங்க குட்டிங்களா, அப்பா கிட்ட வாங்கடா. பாத்தீங்களான்னு அவன் முன்னாடி பிள்ளை உனக்கு தெரியாமலாம் இருக்குது. அப்பாவே தாண்டா. வாங்க வாங்க, நம்ம கடைக்கு போயிட்டு அம்மாக்கு டிஃபன் வாங்கிட்டு வரலாம்.
அண்ணே. சரிங்கண்ணே.
சிங்கம் பெத்த சிங்க குட்டிகளா வாங்கடா. டேய் பாக்கானுங்கடா. இருனே கூப்பிடுதானுங்களான்னு பாப்போம். பாரு பாக்கானுங்க, ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிடுதானுங்களான்னு பாரு. என்னடா குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்க ரெண்டு பேரும்? அவன் அப்பா மத்த மாதிரியே இருக்கு பாரு. என்னடா என்ன குறுகுறுன்னு பாக்கல, ஒரு வாங்கி திறக்க மாட்டேங்கல. தூக்கிட்டுலாம் போக மாட்டோம், பயப்படாதீங்க. ஓ நம்ம தூக்கிட்டு போறோம்னு பாக்கணும்ல. என்னடா என்ன பயப்படாதீங்க, உங்க அப்பா கிட்ட எல்லாம் பிரிச்சு கூட்டு போக மாட்டோம். ஆவா மாமா. அதே தூக்கி வளர்த்தது நாங்க, அப்பாவா? ஏதோ எனக்கு கூட சேர்ந்துட்டுன்னு பாரு. டேய் மாமா கூட வரியா? வயலுக்கு போலாம். வேணாமா, மத்த நேரம் என் காலை கட்டுவேன் வாரேன்னு. வேண்டாமா. அதானே நீ வயக்காட்டு போனாலும் எப்படி காலை கட்டுவானுங்க, வேண்டாமா. நாட்டு சம்மனை பத்தியா ஒரே ராத்திரியில. அதானே பாரு, விதமா வாங்கி கொண்டு போட்டிருக்காத. எனக்கு என்ன முன்னாடியே வாங்கி போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அதான் முன்னாடியே வாங்கி வச்சிருப்பானா இருக்கும். வண்டி சாவி இருக்கும் எடுத்துட்டா.
இல்ல இருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
ஏன்டி சிரிச்சிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல.
நீ ஏன் வெயில நிக்க, உள்ள போ. பாருடா சந்தோஷமா அந்த மாதிரி இருக்கு. வெயில நிக்காத, உள்ள போ.
வண்டி சாவி கட்டிங்கல்ல?
நான் எடுத்துக்கிட்டேன். அதே எங்க அப்பா மாமான்னு சொன்னியே, யோசித்து தாண்டா சொல்றான். மாமா வேணுமா அப்பா வேணுமா? பத்தியானு அப்பா வேணுமா? நாங்க யாரு? இவங்க தெளிவாதமனே இருக்கானுவே.
ஐயோ ஐயோ.
நீ எப்படி தானா சிரிச்சிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல.
ஏன் நான் தான் நினைச்சு நினைச்சு சிரிக்கியோ?
ஐயோ கூர்க்கட்ட மனுஷா, வாயை மூடிக்கிட்டு இரு.
பழைய ஆள் தான்டா இவன்.
வாயை திறந்தீங்க கொன்றுவேன்.
தெரியுது, நீ வெக்கப்பட்டுதான் சிரிக்கேன்னு எனக்கு தெரியுது.
ஐயோ என் மனத்தை வாங்குதே.
அவங்க அப்பா கூட வண்டியில போறானாண்டா. அப்பா கூட வண்டியில போறீங்க?
போவுண்டா போவுண்டா போ. இரு, அப்பா வேஷ்டி மட்டும் கட்டிட்டு வந்துடுறேன். ஆமா, மைனர் எப்பவும் வேஷ்டி சட்டியுமா தான் அலைவாரு. என்ன திடீர்னு மாமா மாமாங்கானுங்க? என்ன என்னடா உங்க மாமா ஞாபகம் வந்துட்டா என்ன உனக்கு? என்ன மாமா ஞாபகம் ரொம்ப வருதா உங்களுக்கு? பார்க்கலாம் பார்க்கலாம். வரியா மாமா கிட்ட வரியா? வேண்டாமா. சின்ன குட்டிகளா மாமா மாமா பார்க்கணும். வேண்டாமா. டேய், உங்களை தூக்கி வளர்த்ததே அவனுங்க தான்டா. சரி வாங்க போவோம். இப்போதான் இந்த பையன் பிள்ளைகள் மாதிரி இருக்கானுங்க. இப்ப எவ்வளவு அழகா இருக்கானுங்க பாரு. என்னதான் நம்ம வளர்த்தாலும் எங்க இருக்கணுமோ அங்க இருந்தாதான் பிள்ளைகள் பிள்ளைகளா இருக்குது. நீ அங்க நின்னுட்டு இருக்க, இங்க தள்ளி வா.
வேண்டாம்,
அதெல்லாம் நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், வா. சட்டை ஆரம்பிச்சுட்டான்.
சும்மா இருங்க சொல்லிட்டேன்.
ஒண்ணும் செய்ய மாட்டேன், காற்றடிக்கன்னு பாக்கணும். இங்க வா.
அதெல்லாம் காய்ச்ச நின்னுட்டு.
அதெல்லாம் உனக்கு தெரியாது, நான் கை வச்சு பார்த்தாதான் எனக்கு தெரியும். இங்க தள்ளி வா.
வேண்டாம்,
நான் சொல்றேன்ல, அங்க வா. புருஷன்கிட்ட அதுக்கு என்னடி வைக்கம், இங்க வா.
கொன்னு சொல்லிட்டேன், நான் வரமாட்டேன்.
இப்ப நான் அங்க வந்து வில்லங்கமா மாறிடும் பாத்துக்க. இப்ப நம்ம போறது நல்லதுன்னு. பாடி.
ஐயோ மானத்தை வாங்காதீங்க, கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க.
ஓ, அதான் மாமா மாமா இருக்கலோ. அடியா மாமா கிட்ட ஓடியா, மாமா கிட்ட ஓடியா. போ, மாமா கிட்ட போறியா? போ. இல்லடா, மாமா கிட்ட போ. மாமா கிட்ட போயிட்டு வாடியா. அப்பா இங்க தானே இருப்பேன், மாமா கிட்ட போயிட்டு வா. சரிடே, நீ உங்க அப்பா கிட்டே இருங்கடே. என்னம்மா ரோகிணி?
சொல்லுண்ணே.
சரிம்மா, நாங்க கிளம்புறோம்னா. ரோகிணி, ஏதாவது சாப்பிட்டுட்டு போக சொல்லு. இல்ல, விருந்தே சாப்பிட்ட மாதிரி இருக்குது, போதும். ரோகிணி இருக்க சொல்லு, நான் வாங்கிட்டு ஓடியாரேன்.
இருங்கண்ணே, அதான் சொல்லுதாங்கல்ல, கொஞ்சம் இருங்கண்ணே.
வேண்டாம்மா, போதும், நல்ல திருப்தியா இருக்குது, போதும். ஏ மாமா கிட்ட இரு, அப்பா ஹோட்டலுக்கு போயிட்டு வந்துடுறேன். அவன் என்கிட்ட வந்துடக்கூடாதுன்னு தெளிவா இருக்கான். இருங்கண்ணே, வாங்கிட்டு வரேன். அவனையும் கொண்டுட்டு போங்க. எங்க கிட்ட எப்படி இருக்க மாட்டானுங்க, கொண்டுட்டு போங்க. இல்ல இருப்பாங்க. தம்பி மாமா கிட்ட இருக்கியா? அப்ப இப்ப போயிட்டு வந்துடுறேன். அவன் தெளிவா சொல்லலாம், கொண்டுட்டு போங்க. அவளும் பசிக்கு, நான் வாங்கிட்டு ஓடி வந்துடுறேன். சரி.
வாங்கண்ணே, உள்ள வாங்க. என்ன காப்பி போட்டுட்டு வரட்டுமா?
என்னம்மா பிடிச்சிருக்கா என்ன?
இல்லண்ணே, சும்மா தானே வந்தேன், இன்னைக்கு கிளம்பிடுவேனே.
அதெல்லாம் வேண்டாம், அவனை விடவும் மாட்டாங்க. அம்மா விளையாட்டு சாமான்லாம் இப்போ தான் முதல்ல வாங்கி வச்சதா?
வீடு ஃபுல்லா பிள்ளைகளுக்கு தானே வாங்கி வச்சிருக்காங்க, ட்ரெஸ் கிஸ் எல்லாமே வாங்கி வச்சிருக்காங்க.
ஐயோ, இது தெரியாம அவனை அன்னைக்கு மானங்கனியமா நான் திட்டிட்டேனே.
பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு, நகை நட்டு எல்லாமே வாங்கி வச்சிருக்காங்கண்ணே.
அந்த நல்ல சிவன் ஒன்றும் சொல்லலையே. நல்ல சிவன் எப்படி சம்மதிச்சான்?
நேற்று நாங்கள் வீட்டுக்கு வரும்போது நேரம் ஆயிட்டு, நைட் ஆயிட்டு பிரச்சனை பண்ணாரு. ஆனா இவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, என் பொண்டாட்டி பிள்ளை என் கூட தான் இருக்கும் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இந்த வீடு இப்ப இவங்க பேர்ல மாறிட்டுன்னு நினைக்கிறேன்.
என்னம்மா சொல்ற?
நல்லா பிளான் போட்டு ரிப்பீட் அடிச்சிருக்காங்கண்ணே. ஆமா, அதனால அப்புறம் நல்லசிவன் வாயே திறக்கல, இவங்க பேர்லயே மாத்திட்டாங்கண்ணே.
நிஜமாவா?
ஆமாண்ணே, இப்போ எனக்கு சுதந்திரமா இருக்குது இந்த வீட்டுல பரிமாறதுக்கு.
அந்த பாட்டியும் அத்தையும்
இருக்காங்க, அவங்க கிட்ட இவங்க பேச விட மாட்டேங்காங்க, ஏன்னு தெரியலண்ணே.
சரி, அவன் சொன்ன ஏதாவது காரணம் இருக்கும், விடு. நல்லா பாத்துக்கிட்டான்ல.
நேற்று ஹாஸ்பிட்டலுக்குலாம் கூட்டிட்டு போய் சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்கண்ணே. நான் கூட கிளம்புறேன்னு சொன்னேன், வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கான இவனுங்களும் அப்பா அப்பான்னு வரமாட்டேன்னுட்டானுங்க.
அதுக்கு என்ன, இங்கேயே இரு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. நல்லா மாறி இருக்கான்லாமா?
ம் ஆமாண்ணே, நல்ல சிவனை ஏற்று நான் பார்த்ததே இல்லை. ஆனா நேத்து நல்ல சிவன் தான் இவங்கள பார்த்து பயந்தான் பார்த்தேன். அது மட்டும் இல்லை, முன்னாலெல்லாம் ரூமுக்குள்ள பயந்து பயந்து என்கிட்ட பேசுவாரு. இப்போ அப்படிலாம் இல்லை, இஷ்டத்துக்கு எல்லா ரூமுக்குள்ளேயும் பிள்ளைங்களை அனுப்புறாரு. பிள்ளைங்க அதை பாட்டு விளையாண்டுட்டு வராங்க. என்னையும் சுதந்திரமா இருக்க விட்டுருக்காரு. எனக்கு இப்போ அடுத்த வீடு மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் வீடு உள்ள சேஞ்ச் நிறைய பண்ணிருக்காருண்ணே. கிச்சனு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காரு.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்ணே, பழைய கிச்சன்லாம் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் சூப்பரா மாடல பண்ணி வச்சிருக்காருண்ணே. பெட்ரூமு ஹாலு எல்லாமே தனியா இருக்குது எங்களுக்குன்னு. இந்த சைடு இருக்குல்லண்ணே, இந்த சைடு ஃபுல்லா நல்ல சிவன் வீட்டுக்கு, எங்களுக்கு அதுக்கு அடுத்த சைடுண்ணே. நல்லா இருக்கு, நீ வாயா வீட்டுக்குள்ள வந்து பாரு வா.
கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆமாண்ணே, தனி கிச்சனு, தனி ஹாலு, தனி பெட்ரூம்னு தனித்தனியா வச்சிருக்காருண்ணே. இனி இந்த சைடு வரணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி கிச்சனு எங்களுக்கு தனியா வச்சிருக்காரு. அங்க யாருமே வர முடியாத அளவுக்கு பண்ணிருக்காரு. எங்க பெட்ரூமுக்குள்ள இருந்தா உள்ள போக முடியும். அதனால கிச்சனுக்குள்ள யாரும் போக மாட்டாங்க. தைரியமா சாப்பிடலாண்ணே.
பிளான போட்டு தான் பண்ணிருக்கான். சரி, நல்லதுதான்.
சரிண்ணே, நான் வரட்டுமா எப்படி?
எதுக்குமா அதெல்லாம் வேண்டாம். உனக்குள்ள துணிமணி தானே, அதெல்லாம் அண்ணன் எடுத்துட்டு வரேன். பிள்ளைகளுக்குள்ள மருந்து இருந்தா அதெல்லாம் நாங்க எடுத்துக்கொண்டு தரோம். நான் நேத்து நைட்டு வந்தியே, அதான் என்னாச்சோ ஏதாச்சும் பயத்துலதான் பார்க்க வந்தோம்.
அதானே பார்த்தேன், காலை 7 மணிக்கே வந்திருக்கீங்களேண்ணே.
நீ எது காலையில ஒரு போன் போட்டு சொல்லிருக்கலாம்ல.
எனக்கும் காய்ச்சல், விடிய விடிய தூங்கல, விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தூங்கினேன். அதான்.
சரிம்மா, நீ சந்தோஷமா இருக்கல்ல, அது போதும். பிள்ளைகளுக்குள்ள மருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு வரோன்னா.
அண்ணே நான் வாரேண்ணே.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவன் நல்லா மாறி இருக்கான், பார்த்தாலே தெரியுது. சந்தோஷமா இருமா, இந்த வாழ்க்கை வாழதுன்னு ஆசைப்பட்டோம். இது வரைக்கும் நாங்க வரும்போது அழுதுட்டு தான் போயிருக்கோம். உன் முகத்துல கண்ணீரை தான் நாங்க பார்த்திருக்கோம். இப்ப நீ சிரிச்சுக்கிட்டே இருக்க, இதுல இருந்து தெரியல. இனி அவன் பிள்ளைகளை பாத்துக்கலாமா, டென்ஷன் எடுக்காத. ரோகிணி!
அண்ணே சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாங்க, வாங்க சாப்பிடலாம் வாங்க.
இல்லம்மா இருக்கட்டும், நீ பிள்ளைகள் எல்லாம் சாப்பிடுங்க, நாங்க கிளம்புறோம்.
கோபப்படுவா அண்ணே, வாங்க கொஞ்சம் பேருக்கு சாப்பிட்டுட்டு போங்கண்ணே வாங்க. அவங்கள சந்தோஷப்படுவாங்கல்ல, வாங்க.
மாமான்னு கூப்பிடு, சாப்பிட வாங்கன்னு கூப்பிடு.
கூப்பிடுதாவல அண்ணே, வாங்கண்ணே.
உண்மை சொல்றேம்மா, விருந்து சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. அதான் மாமா சாப்பிட வாங்க கூப்பிடு. சரிம்மா சாப்பிடு வா. நல்லா சந்தோஷமா இருக்கல்ல, எத்தனை நாள் அழுதுருப்பான்னு இப்பதான் எனக்கே நிம்மதியா இருக்கு. நல்லா பாக்கலாம், இதே மாதிரி கடைசி வரைக்கும் இருந்துடணும். டேனியல் முழுசா சத்துலையா, அரைங்குறைமா தான் சாத்துறானா? அன்னைக்கு அவன் அடிச்ச அடியில ஃபுல்லா போயிருப்பான்னு நினைச்சேன், அரையும் குறையுமா எந்திரிச்சு வந்திருக்கான். இன்னும் இவன் உசுரோட தான் இருக்கானா? டேனியல் அரையும் குறையுமா விட்டுட்டானே, வச்சு செஞ்சு விட்டுருக்காம்ல. சரி வாங்கடா. வந்துட்டோம்டா வந்துட்டோம்டா. என்ன சிங்கக்குட்டி வந்துட்டான்டா. தங்கச்சி பத்த சிங்கக்குட்டி இல்ல, எவ்வளவு தைரியமா கூப்பிடுது. வாரண்டா வாரண்டா. பேரங்கையால கொல்லி வைக்கிறதுக்கும் குடுப்பனை வேணும். நல்ல புத்தியோட இருந்தா குடுப்பனை கிடைக்கும். அது எங்கட வரப்போகுது? இப்பதான் இது வீடு மாதிரி இருக்குது, பாத்துக்கிடுங்க.